மதுரை மாநகரில் பூலோக சிவலோகம். மதுரையில் தெய்வீக சிறப்புகளை சொல்லால் அளவிட முடியாது. அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் நடந்த புண்ணிய பூமி. எல்லாம் இங்கே சக்தி எங்கும் அன்னை மீனாட்சியின் அருள் காட்சியகம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் மதுரையை ஆட்சி செய்த மன்னன் வரகுண பாண்டியன் மிகப்பெரிய சிவபக்தன். நமக்கெல்லாம் ஆசை வந்தால் ஆண்டவனிடம் அதை கொடு, இது போதவில்லை, இது வேண்டும் என்று வேண்டுதலை வைப்போம். ஆனால் இந்த சிவபக்தனின் ஆசை என்ன தெரியுமா? ஐயனே, நான் சிவலோகம் வர வேண்டும், அங்கு நீங்கள் வீட்டில் இருக்கும் பேரழகை தரிசிக்க வேண்டும் என்று கேட்டான். பக்தனின் ஆசையை அறிந்த பெருமான் தன் சிவலோகத்தையே மதுரை நகருக்கு வரவழைத்து நந்தியம் பெருமானை அழைத்து பக்தன் பாண்டியனுக்கு சிவலோகத்தை முழுவதும் சுற்றி காட்ட செய்தார். பாண்டியன் சிவலோகத்தை சுற்றிவிட்டு சிவபெருமானிடம் நல்லாசை பெற்றான். பின்னர் சிவலோகம் மறைந்தது. எனவே மதுரை நகருக்கு அன்று முதல் பூலோக சிவலோகம் என்று அழைக்கப்படுகிறது. என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.